Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாரு. அவர் வந்து குலக்கல்வி அப்படின்னு ஒரு பாதி நேரம் படிங்க, பாதி நேரம் தொழிலை பாருங்கன்ட்டாரு. அதுல வந்து நான் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். அந்த குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்ததுனால நான் என்னுடைய படிப்பை எயிட் ஸ்டாண்டர்டுடன் முடிச்சுட்டேன். படிக்க முடியவில்லை என்றாலும் பல காரணங்கள் இருந்தது. நீங்கள் எல்லாம் படித்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், பிறந்த வீட்டுக்கும் தாய் தந்தையருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு முதல்வர் அவர்கள் மதிய உணவு திட்டம் மட்டுமல்ல, காலை உணவு திட்டம் கொடுக்கிறாரு. எல்லாருக்கும் உதவி பண்றாரு. மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே இரவும் பகலாகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். நான் வந்து படிக்கிற காலத்துல வந்து எங்க ஊர் பட்டுக்கோட்டை. அப்ப வந்து ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாரு. அவர் வந்து குலக்கல்வி அப்படின்னு ஒரு பாதி நேரம் படிங்க, பாதி நேரம் தொழிலை பாருங்கன்ட்டாரு. அதுல வந்து நான் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். என்ன விவசாயத்துல போய் என்ன வயலுக்கு வரப்பு வெட்டுறதா, ரோடு வெட்டுறதா, தண்ணி பாய்ச்சறதா, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். மற்ற தொழில்கள் வேற. அந்த குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்ததுனால நான் என்னுடைய படிப்பை எயிட் ஸ்டாண்டர்டுடன் முடிச்சுட்டேன். இஎஸ்எல்சின்னு சொல்லுவாங்க அப்ப. அதுக்கப்புறம் பதினோராம் வகுப்புக்கு எஸ்எஸ்எல்சிம்பாங்க, அப்புறம் பியூசிம்பாங்க. இப்ப எல்லாம் வந்து மாறி போச்சு. அப்படி நான் படிக்க முடியவில்லை என்றாலும் பல காரணங்கள் இருந்தது. நீங்கள் எல்லாம் படித்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், பிறந்த வீட்டுக்கும் தாய் தந்தையருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு முதல்வர் அவர்கள் மதிய உணவு திட்டம் மட்டுமல்ல, காலை உணவு திட்டம் கொடுக்கிறாரு. எல்லாருக்கும் உதவி பண்றாரு. மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே இரவும் பகலாகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முதல்வர் தான் இன்றைக்கு தமிழக மக்களை, குறிப்பாக பெண்களை, மாணவ மாணவிகளை எல்லாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த அந்த முதல்வருக்கு பக்க துணையாக, உறுதுணையாக இருப்பவர் என்று சொன்னால் நம்முடைய அருமை அமைச்சர் sekarbabu அவர்கள் தான். அவர் எப்ப சாப்பிடுறாரு, எப்ப தூங்குறாரு, எப்ப வேலை செய்யறாரு இல்லை, மக்கள் பணி, மக்கள் பணி, மக்கள் பணி. முதல்வர் எதெல்லாம் சொல்றாரோ அத்தனை ஓடி ஓடி வேலை, அதாவது பம்பரமா வேலை செய்யறாருன்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படி ஒரு பம்பரத்தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த கல்வித்துறையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப கோவி செழியன் அவர்கள் பதவியேற்றவுடன் மிக சிறப்பாக செய்கிறார்கள். அத்தனை அமைச்சர்களும் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறவங்க அவரவர்கள் வேலையை அவர்களும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அருமை சகோதரர் மதிப்புக்குரிய மாண்புமிகு sekarbabu அவர்கள் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவர் மூலம் அத்தனை பேரும் இன்றைக்கு பம்பரமாக சுற்றி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலே நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்து கொள்ளலாம். எல்லாம் கொடுக்குறாங்க. இதை விட யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. எந்த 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 முதலமைச்சரும் மக்களுக்கு இதை விட யாரும் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா கடன் கடன் சொல்றாங்க. அந்த கடனை வாங்கி செய்யும் பொழுது ஒரு நிகழ்ச்சி நடந்து பொழுது, ஒரு மரணம் நடந்து பொழுதுன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய தமிழக முதல்வர் வந்து அறிவிப்பாரு. உடனே மற்ற மாற்றுக் கட்சிக்காரர்கள்லாம் என்ன சொல்றாங்க, அஞ்சு பத்தாது இருபத்தஞ்சா கொடுன்றாங்க. எங்க ஆட்சி நடத்துறவங்களுக்கு எப்படி என்ன எது எதுக்கு அதுக்கும் கொடுக்கணும்னு தெரியும். அதை அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பொன்னான இந்த ஆட்சியில் நீங்களெல்லாம் நல்லா படிச்சு உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கெல்லாம் இப்ப வருங்காலத்துல வந்து உங்கள் பெற்ற தாய் தந்தையருக்கும் இந்த நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் பெருமை தேடி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.